ஜூன் இருபத்தி நாலில் நாடாளுமன்றம் கூடுகிறது. ஜூன் இருபத்தி ஆறில் சபாநாயகர் தேர்தல். மர்மம் நீடிக்கும் சபாநாயகர் தேர்வு. என்ன முடிவு எடுக்கப் போகிறார்கள் சந்திரபாபுவும் நிதிஷ்குமாரும்? நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி டபுள் என்ஜின் தாக்குதல். தாங்குவாரா நரேந்திரா? பூதாகரமாகும் நீட் மோசடி ஊழல். பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்ப்பு அலை. முப்பத்தி எட்டு லட்சம் கோடி பங்கு சந்தை ஊழல். நரேந்திராவும் அமைச்சரும் நிச்சயம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். வழக்கு பதிவு செய்த திரிணாமுல் காங்கிரஸ். அரண்டு போய் கிடக்கும் ஆர் எஸ் எஸ். இது குறித்து தான் இந்த காணொலியில மிக விரிவா பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதில் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த காணொலியை வந்து ஷேர் செய்யுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். திரு ராகுல் காந்தி அவர்கள் உத்தரப்பிரதேச மாநில ரேபரேலி தொகுதியிலிருந்தும் கேரள மாநில வயநாடு தொகுதியிலிருந்தும் மக்களவை தேர்தலில் வந்துட்டு வெற்றி பெற்று இரண்டு தொகுதிகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இதுல வயநாடு தொகுதியோட எம்பி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ரேபரேலி தொகுதியோடைய எம்பியா மட்டும் தொடர்வதற்காக ராகுல் காந்தி அவர்கள் முடிவு செய்திருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சியின் வழிகாட்டுதலோடு. இப்போது அந்த கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் பிரியங்கா காந்தி அவர்கள் முதல் முறையாக காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளராக அங்க போட்டியிட இருக்கிறார். நிச்சயம் அவருக்கான வெற்றி. ஏன்னா கடந்த காலங்களில் ராகுல் காந்தி அவர்கள் அந்த தொகுதியில் ஆற்றிய பணிகள் காரணமாக இப்பொழுது பிரியங்கா காந்தி அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு அங்க வந்துட்டு கணிசமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது அரசியல் விமர்சகர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதனால பாத்தீங்கன்னாக்கா பிரியங்கா காந்தி அவர்கள் மக்களவை உறுப்பினராக நாடாளுமன்றத்திற்குள்ள நுழைவது மிக மிக அசாத்தியமாகி இருக்குது. இந்த சூழல்ல தான் இது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி தன்னை வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்லிட்டு மார்த்தட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போதான் டபுள் இன்ஜினோட தாக்குதல் எப்படி இருக்குன்றத நரேந்திராவும் பாரதிய ஜனதா கட்சி பார்க்க போறாங்க. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் முக்கிய மையப்புள்ளியாக பார்க்கப்பட்டவர்கள் யாருனாக்கா ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் தான். குறிப்பா உத்தரப்பிரதேச மாநிலத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய சேதாரத்தை உண்டாக்கியதுல ராகுல் காந்தி அவருடைய பங்கும் பிரியங்கா காந்தி அவருடைய பங்கும் மிகப்பெரியது. உத்தரப்பிரதேசத்துல மட்டும் இல்லைங்க, மத்திய பிரதேசம், பீகார், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், குஜராத் போன்ற பாரதிய ஜனதா கட்சியின் கோட்டைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த வட மாநிலங்கள்ல மிகப்பெரிய சமூக மாற்றத்தையும் அரசியல் மாற்றத்தையும் உண்டாக்கி இருக்காங்க ராகுல் காந்தி அவர்கள், பிரியங்கா காந்தி அவர்கள் அவர்களுடைய பிரச்சார வியூகங்களால. வட மாநிலங்கள்ல ராகுல் காந்தி ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த அரசியல் மற்றும் சமூக விழிப்புணர்வு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இல்லைங்க, ஆர் எஸ் எஸ் உடைய அஸ்திவாரத்தையே ஆட்டம் காண வச்சிருக்குது. இந்திய தேர்தல்களில் பெண்களுடைய பங்குன்னு பாத்தீங்கன்னாக்கா அது மிகப்பெரிய அளவுல வளர்ந்துகிட்டே இருக்குது. இந்த நிலையில தான் சோனியா காந்தி அவர்களுக்கு பிறகு பிரியங்கா காந்திக்கு பெருமளவு வட மாநிலங்கள்ல மட்டும் இல்ல தென் மாநிலங்களையும் மக்களிடையே அவருடைய செல்வாக்கு உயர்ந்துகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாம இவருடைய பிரச்சாரத்துக்கு வட மாநிலங்கள்லயும் தென் மாநிலங்களையும் நல்ல வரவேற்பு மக்களிடையே பெற்றிருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தெற்கில் பிரியங்கா காந்தி, வடக்கில் ராகுல் காந்தி அப்படின்ற இந்த காங்கிரஸ் கட்சியுடைய இந்த வியூகம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல காங்கிரஸ் கட்சியுடைய ஓட்டு வங்கிக்கும் காங்கிரஸ் கட்சியோட வளர்ச்சிக்குமே உதவும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க. நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் நரேந்திராவுக்கு எதிராக பேசிய அரசியல் தலைவர்களுடைய பேச்சுகள்ல பிரியங்கா காந்தி அவர்களுடைய பேச்சு வந்து பாத்தீங்கன்னாக்கா தனித்துவமாகவும் இருந்தது. குறிப்பா வட மாநிலங்கள்ல பெண்களிடையே மிகப்பெரிய புரட்சியையும் தாக்கத்தை ஏற்படுத்துற அளவுக்கு அவருடைய பிரச்சார வியூகங்கள் இருந்தது. எதிர்கட்சிகள் தனிப்பெரும் பலத்தோட இருக்கக்கூடிய இந்த சூழல்ல கடந்த பத்து ஆண்டுகள்ல நரேந்திராவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த ஒரு விவாதத்துக்கும் பதில் சொல்லாம தப்பி ஓடுன மாதிரி இந்த முறை இந்த டபுள் என்ஜின் தாக்குதலால கண்டிப்பாக இவர்களால் தப்பிக்க முடியாது, இவர்கள் எல்லாவற்றுக்கும் பதில் சொல்லியே ஆக வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, பிரியங்கா காந்தி அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் தேசிய அளவுல மட்டும் இல்ல உலக அளவிலேயே மிகப்பெரிய அங்கீகாரம் இருக்குது. அவர்கள் எழுப்பக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சமூக ஊடகங்கள்லயும் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லயும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுவதோடு மட்டும் இல்லாம ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவுக்கு எதிராகவும் நரேந்திராவுக்கு எதிராகவும் மக்கள் மத்தியில மிகப்பெரிய விழிப்புணர்வு வந்துட்டு உருவாக்கும் அப்படின்றது எந்த சந்தேகமும் இல்லைன்றதையும் அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இந்த நிலைமையில தான் தேர்தல் முடிந்து பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க முடியாத சூழல்ல தன்னுடைய கூட்டணி கட்சிகளான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னாக்கா முப்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு பங்கு சந்தை வந்துட்டு இழப்பீடு சந்தித்து இருக்குது. இதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மோசடியும் ஊழலும் இருக்குது. இந்த மோசடிக்கும் ஊழலுக்கும் முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர்கள் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அமித்ஷாவும் தான். அதை விசாரிக்கிறதுக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு வந்துட்டு அமைக்கப்படணும். அது மட்டும் இல்லாம இந்த ஊழல் குறித்து முழுமையாக விசாரிக்கப்பட்டு சாமானிய மக்களுக்கு நீதி கிடைக்க செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி ஏற்கனவே சொல்லி இருந்தாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போதுதான் இந்த நரேந்திர அரசுக்கு வந்துட்டு மிகப்பெரிய பூகம்பத்தை திரும்பவும் கிளப்பி இருக்கிறது இந்த நீட் தேர்வு முறைகேடு. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் இந்த நீட் தேர்வு முறைகேடை வந்துட்டு தன்னோட கையில எடுத்திருக்கிறாரு. இந்த விவகாரத்தில் ராகுல் காந்தியோடு திரு அகிலேஷ் அவர்கள், ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏக்நாத் அவர்களும் இந்த நீட் முறைகேடு குறித்து விசாரணைக்கு நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய செக்க நரேந்திரா தலைமையிலான பாஜக அரசுக்கு வச்சிருக்கிறாரு. மகாராஷ்டிரா, கேரளா, ஆந்திரா, பீகார், உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்கள்ல இந்த நீட் தேர்வு முறைகேடுகளால பாஜக மீதும் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா மீதும் மக்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி உருவாகி இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த நீட் தேர்வு முறைகேடுகள் மிகப்பெரிய கெட்ட பேரை பாரதி, ஏற்கனவே அவங்களுக்கு நல்ல பேர் எங்கேயும் இல்லை, எல்லாமே வந்துட்டு கார்பரேட் கால்நக்கிகளா இருக்காங்க, அதனால நல்ல பேரே கிடையாது. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா மேலும் இவர்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட பெயர்களை மிகப்பெரிய கெட்ட பெயரா இந்த நீட் தேர்வு முறைகேடும் அமைஞ்சிருக்குது. இந்த நிலைமையில தான் இந்த நீட் தேர்வு முறைகேடு விஷயமும் உச்ச நீதிமன்றத்துல பாஜக அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்திருக்குது. ஒரு சதவிகித தவறு நடந்திருந்தாலும் அதை நிச்சயமாக ஆராய்ந்து சரி செய்ய வேண்டும். அதை சரி செய்வதற்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதையெல்லாம் ஒன்றிய அரசு மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் மிகப்பெரிய குட்டு வச்சிருக்குது நரேந்திர அரசுக்கு. ஜூலை இருபத்தி நாலாம் தேதி நாடாளுமன்றம் கூட இருக்குது. முதல் இரண்டு நாட்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் எல்லாமே தங்களை வந்துட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொள்வார்கள். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா சபாநாயகருக்கான தேர்தல் நடக்கும். இந்த சபாநாயகர் தேர்தலே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய ஆட்டம் வந்துட்டு காணவிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சபாநாயகர் பதவியை குறிவைத்து தான் சந்திரபாபு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு அப்படின்றத கொடுத்திருக்கிறாங்க. ஒருவேளை வந்துட்டு இந்த சபாநாயகர் பதவி வாய்ப்பு வந்துட்டு அவர்களுக்கு கிடைக்காம பாரதிய ஜனதா கட்சியை எடுத்துக்கொண்டாக்கா சந்திரபாபு அவருடைய கட்சியையும் நிதிஷ்குமாருடைய கட்சியையும் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி உடைச்சிடும் அப்படின்றதுனால இவர்கள் ரொம்பவுமே உறுதியா இருக்காங்க, சபாநாயகர் பதவி தங்களுடைய கட்சிகளுக்கு தான் கிடைத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சபாநாயகர் தேர்தலே ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு மிகப்பெரிய அக்னி பரீட்சை அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இதுலயே தெரிஞ்சு அவர் வந்துட்டு ஐந்து ஆண்டுகள் பதவியில் நீடிப்பாரா இல்ல அவருடைய பதவி வந்துட்டு ஆட்டம் காணுமா அப்படின்றதெல்லாம் இந்த சபாநாயகர் தேர்தலிலே மக்களுக்கு வெளிப்படையா தெரிஞ்சிடும். அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா ஜூன் இருபத்தி நாலாம் தேதியில இருந்துட்டு நாடாளுமன்றம் களகட்ட தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கடந்த பத்து ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு எதிர்கட்சிகள் மிகவும் பலமா அமர்ந்திருக்காங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா ராகுல் காந்தி அவர்களுடைய நுட்பமான அரசியல் வந்துட்டு இந்த மக்களவை தேர்தல் பிரச்சாரம் மட்டும் நாடாளுமன்றத்தில் நுட்பமான அரசியல் அவர் கையாள போகிறார் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பிரியங்கா காந்தி அவர்களும் வயநாடு தொகுதியில வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்குள் வந்துவிட்டார் அப்படின்னாக்கா நிச்சயமாக நரேந்திராவுக்கு மிகப்பெரிய டபுள் இன்ஜின் அடி, டபுள் இன்ஜின் தாக்குதல் காத்துட்டு இருக்குது. அதனால பாத்தீங்கன்னாக்கா எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி கட்சிகளுடைய ஒற்றுமை மிக்க பலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவை வந்துட்டு விழிப்பிதுங்க வைக்கும். அவர்களுடைய கேள்வி கணைகளுக்கு நரேந்திராவும் பாரதிய ஜனதா கட்சியும் தாக்கு பிடிப்பார்களா அப்படின்றது மிகப்பெரிய சந்தேகம் தான். அதை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமீபத்தில் கோவையில் நடந்த நிகழ்ச்சியிலுமே வந்துட்டு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க, நாற்பது பேர் என்ன பண்ண போறாங்க தமிழ்நாட்டில இருந்து வெயிட் அண்ட் சீன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வெயிட் அண்ட் சீன்றதுல தெரிய போகுது எந்த அளவுக்கு வந்துட்டு இந்தியா கூட்டணி வந்துட்டு உறுதியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடுக்கு பிடிகளை கொடுக்க போகுது அப்படின்றது. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தியுடைய சாதிவாரி கணக்கெடுப்பு அரசியல், ஓபிசி மற்றும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கான அரசியல், கூடவே பிரியங்கா காந்தி அவர்களுடைய பெண்களை மையப்படுத்திய அரசியல், இதுக்கெல்லாம் ஈடு கொடுத்து பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக அடுத்த ஒரு இருபது ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சியோடு போராட வேண்டியிருக்கும் அப்படின்றத அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா நரேந்திரா மற்றும் அமித்ஷாவுடைய முறைகேடுகள் எல்லாமே ஒவ்வொன்றா மக்கள் வெளியில வந்துட்டு அம்பலப்பட்டுக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடை கொடுக்கும். இவர்களுக்கு பிறகு அந்த கட்சியில யார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறியையும் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நீட் தேர்வால இருபத்தி நாலு லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிப்புக்குள்ளாகி இருக்குது. பல லட்சம் குடும்பங்களுடைய சேமிப்பு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த பங்கு சந்தை ஊழல் முறைகேட்டால முப்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்துட்டு இழப்பீடை வந்துட்டு ஏற்படுத்தியிருக்கு இந்திய மக்களுக்கு. இதுல மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்கா இந்த பங்கு சந்தைகள்ல மிடில் கிளாஸ் மற்றும் அப்பர் மிடில் கிளாஸ் சொல்லக்கூடியவர்களும் சில சாமானிய மக்களுமே இந்த பங்குச்சந்தை விஷயத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பெரிய நிதி இழப்பை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த இவிஎம் மிஷின் மேலான நம்பிக்கையின்மை வந்து பாத்தீங்கன்னாக்கா நாளுக்கு நாள் மக்கள் மத்தியில அதிகமாகிட்டே இருக்குது. அதுலயும் குறிப்பாக பாத்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிரால உத்தரவுல இருந்துட்டு ஜெகன்மோகன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல எல்லா எதிர்கட்சிகளும் இந்த இவிஎம் மிஷின் மேல வந்துட்டு ஏகப்பட்ட சந்தேகங்களை எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அவளை எங்க சமீபத்தில் எலான் மஸ்க் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இவிஎம் மிஷின் பற்றி பல ஐயப்பாடுகளை அவருக்கு தெரிவிச்சிருந்தாங்க. இந்திய மக்கள் மத்தியில் நரேந்திர அரசு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை தவறாக பயன்படுத்தி தான் இத்தனை நாட்கள் ஆட்சியில் தொடர்ந்திருக்கிறார்கள். பாஜகவின் மீதும் நரேந்திராவின் மீதும் மக்கள் மீது துளியும் நம்பிக்கை இல்லை அப்படின்றத தேர்தலுக்கு முந்தைய சிஎஸ்டிஎஸ் லோக்நிதி நடத்திய கருத்து கணிப்புல கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு சதவீத மக்கள் நரேந்திர அரசாங்கத்தின் மீது துளியும் நம்பிக்கை இல்லை அப்படின்னு தான் சொல்லி இருக்கிறாங்க. தேர்தல் பத்திர முறைகேட்டுல உச்ச நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டு எப்படி அம்பலப்பட்டு மக்கள் மத்தியில் நரேந்திரமும் பாரதிய ஜனதா கட்சி நின்றார்களோ அதே போலவே இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர விஷயத்திலையும் மக்கள் மத்தியில் அம்பலப்பட போகிறார்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனை குறிப்பா இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே நீட் முறைகேடு, பங்குச்சந்தை ஊழல் இது குறித்தெல்லாம் எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் நரேந்திராவும் அமித்ஷாவும் பாரதிய ஜனதா கட்சியும் தெரித்து ஓடப்போகிறார்கள் நாடாளுமன்றத்தில் அப்படின்றது வெளிப்படையா இப்பொழுதே தெரிய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அரசு விமர்சகர்கள் எல்லாம் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படினாலும் என்ன நடக்குன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் செய்யுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய